அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நீங்கள் அவனையே வணங்குவோராக இருந்தால் அல்லாஹுவின் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். திருக்குர்ஆன் அன்-நஹல் பதினாறாவது அத்தியாயம் நூற்று பதினான்காவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்வதற்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட ஏராளமான அருட்கொடைகளை பயன்படுத்துகின்றோம். அவற்றிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதாவது நம் உள்ளத்தில் எழுந்திருக்கிறதா? இதை உணர்த்தும் விதமாகவே இவ்வசனத்தில் அல்லாஹு பேசுகின்றான். நீங்கள் அல்லாஹுவை மட்டுமே வணங்குகிறீர்கள் என்பதில் உண்மையாளர்களாக இருந்தால் அவன் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவது உங்கள் மீது கடமை என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய செய்தி. அன்பானவர்களே, அல்லாஹுவின் மற்ற மற்ற கட்டளைகளுக்கு நாம் கட்டுப்பட்டு நடப்பது எந்த அளவிற்கு அவசியமோ அதே போன்று அவன் நமக்கு செய்திருக்கக்கூடிய உபகாரங்களுக்காக அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற கட்டளைக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அல்லாஹுவிற்கு கீழ்ப்படிந்து நடந்தவர்களாக ஆக முடியும். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.